ஒட்டுமொத்த டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தையே மாற்ற போகிற மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாக தற்போது ஐஐடியினுடைய சாதனைகள்ல ஒரு துவக்கமாக இருக்கக்கூடிய நாள்ல நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து இந்த கண்டுபிடிப்பினுடைய மிக முக்கியமான நபர்கள் நம்மளோட இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியது இந்த hyperloop ட்ரெயின் எப்போ வரும், இதற்கான அந்த ஒர்க்லாம் எப்போ போக போகுதுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டெப் வந்து ரொம்ப ஃபார்வர்டாக போயிட்டு இன்னைக்கு வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப பாராட்டி இருக்கிறாரு. எப்படி இருக்கு இந்த தருணம் சார்?
இது வந்து நம்மளோட முதல் படி, இது அந்த இடத்துக்கு நம்ம அடையிறதுக்கு. ஏன்னா இது இன்னும் நிறையா வேலை பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம இந்த டெக்னாலஜியை டெவலப் பண்ணணும்னா இன்னும் நிறைய சப்போர்ட் வேணும். கவர்மெண்ட் நல்லா பண்ணுறது இப்போது. அதே மாதிரி நம்ம வந்து இண்டஸ்ட்ரியும் நிறைய அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஐஐடியில் நாங்கள் இருக்கிறதுனால நிறைய அந்த இளைஞர்கள் இருக்கிறது, அவங்க தான் நாளைய இந்தியா வந்து அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா இதுவும் அவங்களுக்கு தான் சாரும். அவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
சார் இது எவ்வளோ பேருடைய டீம் ஒர்க் சார்? இப்போ அப்படியே நம்ம கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி, ஏன்னா இது எளிய மக்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க, hyperloopனா என்னன்னு தெரியாது. ஸோ அப்படியே கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் சார். எஸ்,
இது hyperloop நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல அது என்ன சொன்னாங்கன்னா அது வந்து வேகமாக போகிறதுக்கு 600 கிலோமீட்டருக்கு மேலே போகிறதுக்கு வேணும் நாங்கள். அதை நீங்கள் வந்து நம்மள டெக்னாலஜி வரி பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு பெரிய பிரச்சனை. நீங்கள் எவ்வளோ வேகமாக போக போக உங்களுக்கு வந்து எமிஷன்ஸ் உங்களோட இதெல்லாம் நிறையா ஆகும். ஏன்னா டீசல் பெட்ரோலோ உங்களுக்கு அது நிறையா வந்து பொல்யூஷன் இருக்கும்.
ராக்கெட் மாதிரி நம்ம செலவு பண்ணுறோம், பொல்யூஷன்.
அது நிறைய இல்லை பொல்யூஷன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நீங்கள் சொல்கிற மாதிரி ராக்கெட் செலவும் அதுவும் ஜாஸ்தி. ஏன்னா ஸ்பீடு போனோன்னா ஏர்பிளேன் போகிற மாதிரி உங்களுக்கு காசு நிறைய ஆகும். ஸோ இதனோட கான்செப்ட் என்னன்னா ரெண்டு விதமாக ஒன்று பண்ணுது. ஒன்று வந்து இது ரெண்டு பிரச்சனை ஏன் அது வந்து உங்களுக்கு விலை ஜாஸ்தி ஆகுறதுன்னா, ஒன்று நீங்கள் வண்டி வந்து சக்கரம் சுத்தச்சு தரையும் அதுவும் படுச்சு, அதில் வந்து உங்களுக்கு அந்த இருக்கிற ஃப்ரிக்ஷன் வருது.
ஓகே
அதனால நிறையா வந்து ஹீட்டாக அது வந்து டிசிபேட் ஆகிடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக போக போக ஏரோடைனமிக் டிராக்னு சொல்லலாம். காற்று வந்து உங்களுக்கு எதிர்க்கிறது. அந்த எதிர்க்கிற அந்த ஃபோர்ஸ் காரணத்தினால உங்களுக்கு அதனால எஃபிஷியன்சி இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக வரும். அதை ரெண்டுத்தையும் இது வந்து அது வந்து எடுக்கிறது. அது தியரட்டிக்கல் கான்செப்ட்மா. ஒன்று வீல்ஸை வந்து மேலே தூக்கணுங்க, அதுதான் லெவிடேஷன்.
ஓகே,
அப்போ ஃப்ரிக்ஷன் போயிடும். அதே மாதிரி நீங்கள் முன்னாடி போகச்சு அந்த டிராக் இருக்குன்னா காற்று இருந்தால் தான் உங்களுக்கு எதிர்க்கும். காற்றை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதை வேக்யூம் ஆக்கிட்டீங்கன்னா அதுவும் போயிடும். ஸோ இதுதான் அதோட மெயின் பிரின்சிபல்.
ஏன்னா இப்போ ஒரு தியரி சொல்லுவாங்க, காற்றே இல்லாத இடமே இல்லை அப்படின்னு.
அது ஆமாம்.
பட் ஆனால் அதை உருவாக்க முடியுங்களா?
இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மொத்தமாக காற்று இல்லாத இடம் நிறைய இருக்கும். உங்கள் ஃபிளாஸ்க்லாம் இருக்கு இல்லையா, அது காற்று இல்லாதானே இருக்கும் உங்களுக்கு உள்ள.
ஓகே
ஆனால் அதுக்கு நிறைய எனர்ஜி தேவை. நம்ம வந்து இது வந்து இதில் நிறைய எனர்ஜி வந்து சீப்பாக போகிறோம்னு பார்த்தா அதுக்கு நம்ம நிறைய இன்னும் எனர்ஜி செலவழிக்கக்கூடாது. அதனால் எப்படி அதை நீங்கள் மேனேஜ் பண்ணா பெரிய இது. அது இன்னும் நிறைய அதே மாதிரி காற்று இல்லைன்னா நிறைய சூடு வருது இல்லை, அந்த சூடு வந்து எப்படி நம்ம தணிக்கிறது, அதுவும் பெரிய விஷயம். இதெல்லாம் நிறைய இன்னும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து நம்ம வந்து அதை வந்து ப்ராடக்டாக வெளில கொண்டு வரதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் மேலே ஆகும்.
ஓகே.
ஆனால் அதுக்குள்ளே என்ன பண்ணலாம்னா இதில் ஒரு லினியர் ப்ரொபல்ஷன் ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம நார்மலாக சக்கரத்தில் வந்து ரோட்டரி ப்ரொபல்ஷன் பண்ணோம், இது லினியர் ப்ரொபல்ஷன் வருது.
ஆமாம்,
அதனால என்னென்னா கம்ப்ளீட்டாக எலக்ட்ரானிக் சக்கரம் வந்து உங்களுக்கு ப்ரொபல்ஷன் ஃபோர்ஸ் எடுத்துன்னு போகிறது கிடையாது. நேரே இது அப்படியே முன்னாடி போகிறது, மிதக்கும்.
மிதக்கும் அப்படியே.
அது வெறுமை சந்தை உருட்டுறதுக்கு, ஏன்னா அப்புறம் மிதக்கிறதுக்கு மேலே தூக்கிடலாம்.
ஓகே
முதல்ல இப்படி போய் வரதுக்கு லினியர் ப்ரொபல்ஷன், மேலே தூக்கிறதுக்கு லெவிடேஷன். அதை நாங்கள் இப்போ ஃபுல்லாக பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 150-200 கிலோமீட்டர் வரைக்கும் இது வெறும் இதை வச்சே பண்ணிடலாம்.
ஓகே.
நம்மளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 150 ஹை ஸ்பீட் இந்தியாவில். ஏன்னா நம்ம யூரோப் இல்லை யூஎஸ் பண்ணால் அங்கே 600 மேலே பார்ப்பாங்க.
ஆமாம், வந்தே பாரத் 160.
இந்த 150 200க்கு நிறைய அப்ளிகேஷன் இருக்கும். நாங்கள் முதல்ல எடுக்கிறது கார்கோக்கு, மக்கள் பீப்புள் கொண்டு வரதுக்கு முன்னாடி கார்கோ எடுத்தோம்னா நமக்கு லாரிலாம் பார்த்தீங்கன்னா 40-45 கிலோமீட்டர், 150னா ஆல்ரெடி 3 மடங்கு. அது நம்மளுக்கு ஃபுல் ப்ரொடக்டிவிட்டி லாஜிஸ்டிக்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அது பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
ஸோ இப்போ ஃபியூச்சரில் ஒரு இத்தனாவது வருஷத்தில் நம்ம இவ்வளோ ஸ்பீடில் போவோம், இப்போ Chennai யிலேருந்து trichy போவோம், அதை எப்படி கன்சியூம் பண்ணலாம் சார்?
அதெல்லாம் ஃபியூச்சர் நம்ம பேசலாம்.
ஒரு ஐடியாவா?
நான் இண்டஸ்ட்ரி வந்து நான் வந்து இப்போ எனக்கு இப்போ இருக்கிறது வந்து நிறையா நம் இந்தியாவில் வந்து நம்ம உற்பத்தி திறன்லாம் முக்கியம் பண்ணுறதுக்கு எப்படி இந்த கார்கோ மூவ்மெண்ட், கண்டெய்னர் மூவ்மெண்ட்லாம் அதை வந்து நம்ம இன்னும் எஃபிஷியன்ட் ஆக்க முடியுமா, அந்த வந்து நம்ம ப்ரொடக்டிவ் ஆக்க முடியுமா, அதுதான் இது வந்து ஃபர்ஸ்ட் லினியர் ப்ரொபல்ஷன் எடுத்து பார்த்தோம்னா அது இல்லை வரும்.
ஸோ பேசஞ்சருங்கிறது செகண்டரி.
ஆனால் முதல்ல இதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்ம இதை பண்ணுறச்சேயே நம்ம நாட்டுக்கு ஒரு பயனாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த டெக்னாலஜி நம்ம இந்தியாவிலே பண்ணுற டெக்னாலஜி நம்மளுக்கு ரோபஸ்டாக வந்துடும் அதுலேருந்து.
Okay
அதுதான். அப்புறம் அப்படியே போயிட்டு 10 வருஷத்துல நம்ம ஒவ்வொன்றா முதல்ல லினியர் ப்ரொபல்ஷன் பண்ணிட்டு லெவிடேஷன் பண்ணிட்டு அப்புறம் வேக்யூம் போய்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர்லேயே நிறைய நீங்கள் பெங்களூர் இங்கேருந்து 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் நீங்கள் எப்படி ஒரு ஹவர் கூட பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு ஏர் பிளேனோட இது ட்ரெயினோட விலையில உங்களுக்கு பிளேனோட ஸ்பீடில் கொடுத்தீங்கன்னா இது இன்னும் என்னென்னா சிட்டி சென்டர்லேருந்து சிட்டி சென்டர் இப்போ பரந்தூரில் வருது, அங்கே பெங்களூர்ல வெளில இருக்குன்னா அங்கே உள்ள வரதுக்கு 2 ஹவர் ஆகிடும்.
okay. Yes,
இது இங்கே நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து நம்ம அங்கே இதுக்கு வரைக்கும் போயிடலாம் சார்.
Bangalore.
அந்த மாதிரி அதுதான்
ஸோ உங்களுடைய டீம் அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் சார், எவ்வளோ மெனக்கெடுறாங்க.
எங்கள் டீம்.
எஸ்,
ஏய் வாங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா come on Hazra, where is Aishwarya?
வர சொல்லுங்க. எஸ், எல்லாரும் கிட்ட வந்துருங்க.
Aishwarya come here. So நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இளைஞர்கள். இது இவர் தான் முதல் நான் சொல்லணும். ஏன்னா இவர் வந்து ஸ்டூடெண்ட். இப்போ இங்கே பார்த்தீங்களா அவிஷ்கார்னு, அவிஷ்கார்லேருந்து அவர் வந்து ட்விட்டருக்கு வந்தார்.
ஆமாம்,
முதல் எம்ப்ளாய் எனக்கு இவர் தான்.
ஸோ
ஏன்னா இவர் வந்து வாழ்க்கையை வந்து ஹைப்பர்லூப்புக்கு அர்ப்பணிக்க போறேன்னு சொல்லியிருக்கார்.
சொல்லுங்க, உங்க எஃபர்ட் எப்படி இருந்துச்சு?
So yeah, it is. We are all working as a team actually. So we want to get it to a success. Like, so it is not like my effort alone; it's everyone's effort to get it to work today.
So what is the difficulty you facing?
So like technology wise, there are a lot of difficulties.
Okay.
Like we are developing everything from scratch. We are learning a lot of things. Like Shinde sir, like we have a lot of mentors to learn from. So technology wise, we are learning a lot of things.
இவர் எங்க டீம். இவர் வந்து பார்க்கறதுக்கு இதுவாக இருந்தாலும் டாக்டர் ஷிண்டேன்னு atomic எனர்ஜியில் வேலை செய்கிறவர்.
Yes yes sir. Okay okay okay.
அவர் வந்து ஒரு முதன்மையான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் நிபுணர். ஜப்பான்ல பிஹெச்டி பண்ணிட்டு இவர் அங்கே வந்து ஃபுல்லாக அங்கே வந்து அந்த ஊரில் இது புல்லட் ட்ரெயினில் சூப்பர் கண்டக்டிங் இது பண்ணியிருக்கார், லெவிடேஷன். இவர் தான் எங்கள் பசங்களுக்கெல்லாம் இது பண்றார். Now you can speak in English.
Yeah, I already have experience in magnetic levitation, and I done this work, my PhD in Japan on magnetic levitation, and I have experience. So I'm contributing to Hari and his team, whatever the possible they are facing the problem. I am as a part of member, and we are all working together. Yes, sir, we are.
So மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஐஐடியில் எல்லாரும் iit கிடையாது, iit கிண்டி, அப்புறம் இது ஐஐஎம், ஸோ அதான் கிண்டி, அப்புறம் இங்கே விஐடி, எல்லா காலேஜ்லேருந்து வந்திருக்காங்க.
ஓகே ஓகே
நாடு சுற்றி எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ அவர் தான், அவரும் ஐஐடியிலேருந்து வந்தவர் தான். அவர் அங்கே மாஸ்டர்ஸ் ரோஷன்.
எஸ், எப்படி இருக்கு இந்த ப்ராஜெக்டுடைய ஒர்க் எப்படி பண்ணிட்டு இருக்கு?
முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது புதுசாக பண்ணுறப்போ. அப்புறம் போக போக நிறைய கற்றுக்கிட்டு இப்போது கொஞ்சம் சுலபமாக இருக்குது.
ஓகே, ஸோ இப்போ வந்து எவ்வளோ ஸ்பீடுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் அப்பில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அப்புறம் வந்து ஹியூமனாக மாறும்போது அது உங்களுடைய பிளான் என்ன இந்த ப்ராஜெக்டை முடிக்கும் போது?
ப்ராஜெக்ட் முடிய நிறைய நாள் ஆகும். கடைசியில் போகிறப்போ 600க்கு மேலே போவோம்.
அச்சீவ் பண்ணிட்டா ஓகே ஓகே
ஆனால் அதுக்கு நிறைய நாள் ஆகும்.
சார், டிஜிட்டல் ட்வின் அப்படின்னு ஒரு கான்செப்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படின்னா, ஒரு ரியல் ஆப்ஜெக்ட் எப்படி இருக்கோ அதை அப்படியே வர்ச்சுவலாக ரீக்ரியேட் பண்ணுறது. ப்ளஸ் அதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது மூவ் பண்ணும்போது எந்த டெம்பரேச்சர் இருக்குது அந்த டேட்டாலாம் கேப்சர் பண்ணி வர்ச்சுவலாகவே இது ரியலாக எப்படி பிஹேவ் பண்ணு நம்ம வேரியஸ் சினாரியோஸ் எல்லாம் சிமுலேட் பண்ணலாம் சார். அந்த கான்செப்ட் தான் டிஜிட்டல். இது வச்சு ஃபாஸ்ட்டாக ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணலாம், அடுத்த வெர்ஷன்ஸ் கொண்டு வரலாம், வேறு வேறு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸில் சிமுலேட் பண்ணலாம் sir.
thank you sir. Thank you sir. இப்போது நமக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்கும். இப்போ இது வந்து இப்போ நம்ம காற்று இல்லாத இடத்துல இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகும்போதே அங்கே வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கன்ற அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வெற்றிடமாக இருக்கும்பொழுது உள்ளே வந்து பேசஞ்சருக்கான சேஃப்டிங்கிறது ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி அது. அதனால தான் நாங்கள் முதல்ல ஆரம்பிச்சது கார்கோல. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்ஜினியரிங்லேருந்து பேசுனீங்கன்னா, நம்ம ஃப்ளைட்டில் நீங்கள் போச்சுங்கன்னா வெளியே நீங்கள் எங்கே வானத்தில் பறக்கணும், அதுவும் வெளில காற்று இல்லாதான் இருக்குது. ஆனால் அதை நம்ம பழகிட்டோம். 1950லேருந்து நம்ம பாட்டு பழகி பழகி இப்போ அது அப்போ அந்த பயம் இருந்திருக்கு, நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
அப்போ பயம் இருந்திருக்கும்.
ஸோ இதனால நாங்கள் என்ன பண்ணோம், கார்கோவில் பண்ணோம்னா உங்களுக்கு டெக்னாலஜி நல்ல ரோபஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதை நீங்கள் அப்படியே நிறையா எவ்வளோ கிலோமீட்டர் அதில் போனீங்கன்னா அதில் நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் பர்செப்ஷன், அவங்களுக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரும். அதை தான் நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ முதல்ல 150 போனால் நம்ம 200 250 மேலே போனாலே நம்மளுக்கு ஹை ஸ்பீட் ஆகிடும்.
ஓகே
அது நிறையா பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல எக்கனாமிக் ஆக்டிவிட்டி கிரியேட் ஆகும். அண்ட் கார்கோ மூவ்மெண்ட் வந்து இப்போ பண்ணீங்கன்னா அதுதான் உங்களுக்கு create surrogate for development activity அதெல்லாம் வரும்.
சார், இப்போ இன்னொரு விஷயம், இப்போ நம்ம வந்து ரயில்வேல புல்லட் ட்ரெயின் வரைக்கும் நம்ம இது பண்ணுறோம். அதுக்கு வந்து 1 lakh crores வந்து இப்போ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி அகமதாபாத் டு மும்பை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய வந்து ஒர்க் இருக்குது. அதே மாதிரி அந்த பில்லர்ஸ்லாம் போடணும், நிறைய ஒர்க். ஸோ இதில் வந்து அது வந்து மாறுமா? இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாமா?
இது வந்து அதனோட ஃபுட் பிரிண்ட் கம்மிங்க பார்த்தீங்கன்னாலே, ஏன்னா எல்லாமே டியூப்ல இருக்கிறதுனால அதனோட டோட்டல் ஃபுட் பிரிண்ட் இருக்கிறதும் கம்மியாக இருக்கும். அண்ட் இது வந்து நாங்கள் இன்னும் என்ன ஒரு இது எடுக்கிறோம்னா ஸ்கேலபிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு. ஸோ முதல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டோன்னா ஹைப்பர்லுப்புக்குன்னு கட்ட வேண்டாம். நீங்கள் லீனியர் ப்ரொபல்ஷன் எடுத்து அதுக்கு லெவிடேஷன் கம்பேட்டபிளாக ட்ராக் டிசைன்லாம் பண்ணோம்னா அது வந்து அதுவே அது வந்து அதனோட இது வந்து பணத்தை வந்து ரிகவர் பண்ணினா அதுக்கப்புறம் 600 கிலோமீட்டர் உனக்கு ஒரு மக்களுக்கு அது தேவைன்னு ஒன்று வந்துட்டுனா அப்போ அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ண. அதை நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி வந்து முதல்ல நம்ம ஊருக்கு என்ன பயன்படுறதா இருக்கிறத முதல்ல பண்ணிட்டு ரொம்ப பணம் செலவாத மாதிரி பண்ண பார்த்துட்டு இருக்கோம். அது வந்துட்டுனா அப்போ தான் உங்களுக்கு அது இவென்ச்சுவலாக 600 கிலோமீட்டர் ரோஷன் சொன்ன மாதிரி அது வரும். ஒரு நாள் நாங்கள் போக அது வந்து.
Thank you sir. உங்களுடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you,
இந்தியாவினுடைய ஒரு பெருமையான நாள் விரைவில் வரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
Thank you sir. Sir, how is enjoy this project sir?
<laughs> अच्छा लगता है. It's very good to be with the young, energetic engineers. I thoroughly enjoy being with the young energy that the students have, and experiments have come out very well so far. If you look at it, 3, 4 years back, 3 years back when we had the first demo of what technology was there, we were trying to develop the linear induction motor. And now we have reached a level where the linear induction motor is a modular structure where we are able to take a 1500 kilogram pod on this and move it at a good speed of 30-40 kmph. And it's still at a very nascent stage. I think a lot more work is required and we are working on it.
இப்போ நம்ம Chennai யிலேருந்து Trichy போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் நம்ம வந்து பஸ்ஸில் போவோம், அதே போல் வந்து காரில் போகலாம், அப்படி இல்லைனா ஃப்ளைட்டில் போகலாம். இந்த மாதிரி எப்படி நம்ம ட்ராவல் பண்ணாலும் குறைஞ்சபட்சம் அப்படிங்கிறது ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். இதுவே நம்ம ஆஃப் அன் ஹவரில் போயிட முடியும்னு சொன்னவங்களால நம்ப முடியுமா? ஆனால் இதுக்கான எல்லா வேலைகளும் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய IITயினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக குறிப்பாக நம்ம இந்தியன் ரயில்வேயோட சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸோட ஸ்பான்சரோட சேர்ந்து இதுக்கான கண்டுபிடிப்பை வந்து நம்ம வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இடம் Chennai யினுடைய தையூர் அப்படிங்கிற செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய இந்த பகுதியில் இருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி 410 மீட்டர் அளவிற்கு hyperloop டெக்னாலஜியோட இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்கீமை வந்து உருவாக்குவதற்கான அடிப்படையான அந்த கட்டமைப்பை தற்போது கண்டுபிடிப்புகளை தற்போது நம்மளுடைய iit students வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அது என்னடா இது ஆஃப் அன் ஹவரில் எப்படா போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். இதுக்கான ஒரு பெரிய மெக்கானிசம் இந்த hyperloop அப்படி என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய காற்று இருக்கிறதுனால நம்மளுடைய வாகனங்கள் ரொம்ப அந்த வேகம் அப்படிங்கிறது காற்றினுடைய அந்த எதிர்விசையினால அதனுடைய ஸ்பீட் அப்படிங்கிறது அதற்கான எனர்ஜி வந்து நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம ரோட்ல வந்து உராய்வோடு போகக்கூடிய அந்த வெஹிக்கிளும் இன்னும் கொஞ்சம் அதற்கான அந்த ஃபியூல் எதிர்கொள்றதும் அதே போல் அதனுடைய வேகத்தை கட்டுப்படுத்துறதும் அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இது மாதிரியான விஷயத்தெல்லாம் கணக்கில் கொண்டு தான் இந்த hyperloop அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மெக்கானிசம் அப்படிங்கிறது வெற்றிடமாக இருக்கக்கூடிய, அதாவது காற்றே இல்லாத அந்த பகுதியை வந்து உருவாக்கி ஒரு வேக்யூமாக வந்து கிரியேட் பண்ணி இதுதான் அந்த hyperloopனுடைய உள்பாகம். குறிப்பாக இங்கே வந்து நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ஆனந்த்ராஜ் வந்து காண்பிக்க போறாரு. நீங்கள் அப்படியே உள்ளே போகலாம். ஸோ இதான் வந்து அந்த வேக்யூம். இந்த பிரம்மாண்டமான வேக்யூம்குள்ளே இருக்கக்கூடிய காற்றை அதன் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரை வெளியே வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படி எடுக்கும்போது இதுக்குள்ள வந்து எந்த வித அழுத்தமும் இல்லாத ஒரு கியூபா வந்து இது வந்து மாறிடும். இதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த மெக்கானிசம் அப்படின்றது தான் நமக்கு இந்த தண்டவாளம் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய தண்டவாளத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, குறிப்பா இந்த பகுதியில நமக்கு வந்து அந்த ரயில்வே தண்டவாளத்தினுடைய அந்த வீல்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். அந்த வீலோட சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து ரயில்வேனுடைய பெட்டி, ரயில் பெட்டிகள் இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த மெக்கானிசம் என்ன பண்ண போறாங்கன்னா, ஸ்டார்டிங்ல நிக்கிறதுக்கு மட்டும்தான் வீல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உள்ள போக ஒரு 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 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கும் இதுக்கும் வந்து டச் ஆகாது. அதாவது இப்போ நம்ம காந்தம் வச்சிருப்போம், மேக்னெட் வச்சிருப்போம். மேக்னெட்டினுடைய ஒரு பகுதியை வந்து எப்படி அது ஈர்க்குமோ அதே மாதிரி இன்னொரு பகுதியில் வந்து அது அப்படியே எதிர்ப்பு விசையை வந்து காட்டும். அப்படி வந்து ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இப்போ நீங்க வந்து இந்த பெட்டிக்கும், அதாவது இந்த பயணிகள் இருக்கக்கூடிய அல்லது கார்கோ சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய இந்த பெட்டிக்கும் இந்த ரயில் தண்டவாளத்துக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கும். ஏன்னா வந்து அந்த எதிர் திசையில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பாக அந்த காந்த விசையை வந்து எதிர் திசை காந்த விசையை பயன்படுத்தி இதை வந்து மேலே மிதக்கிற மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வெற்றிடத்தை வந்து புஷ் பண்ணும்பொழுது இதனுடைய ஸ்பீடு வந்து நம்ம வந்து கணக்கிட முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் வரைக்கும் கூட நம்ம வந்து இதை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிறத தான் தற்போது ஒரு கான்செப்டை எடுத்து அதுக்கான ஒரு மிக முக்கியமான இந்த hyperloop ட்ரெயினை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம ஐஐடியினுடைய நிறைய கேம்பஸ் இருக்கும். அதில் எல்லாம் பலவிதமான ரிசர்ச் போயிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கிட்டத்தட்ட நம்ம iit அடையாறுல இருந்து இங்கே வந்து தனி ஒரு கேம்பஸ் இருக்கு. குறிப்பாக இந்த பகுதி வந்து தையூர் அப்படின்னு சொல்லி செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தற்போது இந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் உள்ள வந்து செல்லக்கூடிய வகையில் தற்போது அதற்கான அந்த ஒட்டுமொத்த டிசைனும் இங்கே தான் ஏற்பாடு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மேக்சிமம் ஒரு 7 to 10 இயர்ஸ்க்குள்ள இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியாவுக்குள்ள நடைமுறைக்கு வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இப்போ வந்து அமெரிக்கா, ஜெர்மன் உள்ளிட்ட பல நாடுகள், 10க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த hyperloop டெக்னாலஜியை பயன்படுத்தி டிராவல் மோடா, அதாவது குறிப்பாக வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒர்க் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட காம்படிட் பண்ணக்கூடிய வகையில தான் நம்மளுடைய இந்தியாவும் வந்து ஒரு முனைப்போடு இருக்கிறாங்க. குறிப்பாக ஐஐடியினுடைய இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்டாக மாறும் அப்படின்னா அது கிட்டத்தட்ட இந்த டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்திலேயே குறிப்பாக நம்ம இன்னைக்கு வந்து ஃப்ளைட் போகணும் அப்படின்னா ஏர்போர்ட் போகணும், செக்இன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணி அப்புறம் லேண்ட் பண்ணி திரும்பியும் வெளியே வர்றதுக்கான அந்த டைம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு பெரிய சேஞ்சஸ் கிடையாது. அது கிட்டத்தட்ட அதுக்காகவே தனியாக ஒரு மணி நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போது கிரவுண்ட் லெவல்லே ஒரு hyperloop train வந்து இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் ஆகுது அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் டெல்லி போகிறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேற ஒரு பிளேஸ் போகணும் அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது அது 1 மணி நேரம் 2 மணி நேரம்குள்ளவே வந்து போகக்கூடிய வகையில் இது வந்து ஃபியூச்சரில் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அப்ராக்சிமேட்டாக 2035, அதாவது 2035ஆம் ஆண்டுக்குள்ளாக hyperloopனுடைய அந்த டிராவல் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியன் ரயில்வேல மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை செலுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐஐடியினுடைய இ ஃபிளைட் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிப்புகள் இருக்கு. அதை காட்டிலும் நம்மளுடைய இந்த தொழில்நுட்பம் hyperloop அப்படிங்கிறது நீங்க யோசிச்சுக்குங்க, இன்னொரு 10-20 வருஷத்துல இதனுடைய பயன்பாடு அப்படிங்கிறது இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், உலகளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஹைப்பர் டெக்னாலஜி ட்ரெயின் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறப்போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல ஒளிப்பதிவாளர் ஆனந்தராஜுடன் வேல்முருகன், news 18 Tamil Nadu.